இப்போ சமீபமாக நான் வந்து ஒரு பச்சரிசி வாங்கினேன். கழுவி காய வச்சு ஒரு பதப்படுத்தின அரிசி எப்பயும் நாங்கள் செய்கிறது வழக்கம். அப்படி வாங்கும்போது ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. இது உங்களுக்கு தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து அரிசி போலவே சாதம் சாதமாக இருக்குது, சாஃப்டாக. ஒரு நாற்பது நிமிஷம் ஊற வச்சுட்டேன் அரிசியை. அரிசியாக போடும்போது எனக்கு எதுவும் தெரில, எல்லாம் அரிசியாக தான் இருந்தது. நாற்பது நிமிஷம் கழித்து அதை வடிகட்டிட்டு அதை வந்து ஒரு துணியில் உலர்த்தி வரும்போது சாதம் சாதமாக இருக்குது. இப்போ தான் நான் ஒரு முன்னாடி கூட எனக்கு ஒரு மாதிரி அது இருந்தது. இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கூட அதை நான் ஏதோ ஒரு இதில் கவனிக்காமல் அப்படியே அரைக்க கொடுத்துட்டேன். இப்போ இந்த தடவை நான் பார்க்கும்போது காஞ்சு வந்ததுக்கப்புறம், துணியில் போட்டு காஞ்சு வந்ததுக்கப்புறம்தான் நான் வந்து பார்க்குறேன். ஒரு நான் எப்பயும் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் காய வச்சுருவேன். அதுபோல் காஞ்சதுக்கப்புறம் நான் எல்லாமே எடுத்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கும்போது சாதம் சாதமாக அப்படியே இருக்குது. ஏன்னா இது நிழல் உணத்தில் தானே உதக்க உணர்த்துறோம். பதப்படுத்தின அரிசி வெயில்லன்னா எல்லாமா ஒரே மாதிரி காஞ்சிரும். இது வந்து எனக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் நிழலில் உணர்த்தி வரும்போது சாதம் சாதமாக கொட்டை கொட்டையாக சாஃப்டாக அதை வந்து எடுத்து நான் அப்புறம் போட்டுட்டு அதை பொறுக்கிறதுக்கே எவ்வளோ நேரம் ஆச்சுங்கிறீங்க. என்ன எதனால இப்போ என்னன்னு தெரியல. இல்லை நான் வாங்கின அரிசி தான் அப்படி இருக்கா, நீங்கள் வாங்குகிற அரிசியெல்லாம் கூட இப்படி இருக்கா அப்படிங்கிறத எனக்கு ஒரு தெளிவு பண்ணிக்கிறதுக்காகவும் உங்ககிட்ட ஒரு யோசனை கேட்குறதுக்காகவும் நான் இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்குறேன். இது என்னங்கிறது நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதை எடுத்துட்டேன், அந்த சாதம் போல் வெந்திருக்க சாஃப்டானதை எடுத்துட்டு அது அது ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. ரெண்டு கிலோ அரிசிக்கு கிட்டத்தட்ட ஒரு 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 நூறு சாதம் போல் எடுத்திருப்பேன்னு வைங்களேன். அது எவ்வளோ நேரம் ஆச்சு அதை பொறுக்கி எடுக்கிறதுக்கு. இப்போ நான் வந்து அதை உங்களுக்கு கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன்.
இங்க பாரு, ரத்தம் வருது பாரு.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இப்படி நாற்பது நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சாஃப்டாக இருக்குது சாதமாக.
இல்ல உள்ள விட்டு என்னமோ
இது கிட்டத்தட்ட ரெண்டு கிலோவுக்கு ஒரு நூறு சாதம் போல் அப்படி கிடைக்கிது. இது பொறுக்கிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகுதுன்னு வைங்களேன்.
இங்க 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 பாரு.
அதுவும் இல்லாமல் இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுலையும் ஒரு ஆர்வம் இருக்குது. இப்படி இருக்குது சாஃப்டாக வெந்தே இருக்குது அந்த சாதம். ஆனால் நான் வாயிலெல்லாம் போட்டு பார்க்கல. இப்படி நீங்கள் இந்த வருஷம் தீபாவளி கூட நீங்கள் பட்சணங்கள் செய்கிறதுக்கு இது மாதிரி அரிசி ஊற வச்சு ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கும் இது போல் அப்படி கைகளுக்கு சாதம் போல் கிடைச்சதா, இல்லை இனிமேல் வ நீங்கள் இது மாதிரி அரிசி வாங்கி பதப்படுத்தும் போதும் கொஞ்சம் கவனித்து பார்க்கலாம்.
ஆஃப் பண்ணு,
ஏன்னா இந்த வெயிலில் போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிய வராது, நிழலில் போடும்போது கண்டிப்பாக தெரிய வரும்.
ஆஃப் பண்ணுடி. இடத்த தொடுறி, என்னால் தொட.